விஜயகாந்த் நம்பினாருங்க. விஜயகாந்த் நம்பினார், ஒரு எலெக்ஷனில் ஜெயிச்சார். அது அவருக்கு பெரிய உத்வேகத்தை கொடுத்துருச்சு. அப்போ தான் வடிவேலு வந்து சொன்னார், ஏன் கட்சி வளர்றதுக்குள்ளார குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பற்றியும் கூட கொண்டு சேர்த்து போட்டா ஏன் உன்னை எவன் ஏற்றுக்குவான்னார். இவர் கட்சியை ஆரம்பிச்சதை எதுக்கு ஆரம்பித்தார்? அன்புமணி ராமதாஸ் வந்து அன்புமணி வந்து எலெக்ஷன்லேயே நிற்காம மந்திரியாக போய் உக்காந்த உடனே தான் ஆரம்பித்தார். தேர்தல்லையே நிற்கல, மக்களையே சந்திக்கல, நேராக போய் மந்திரி ஆவறியாங்கிற கோபத்தில் தான் அவர் கட்சியை ஆரம்பித்தார். ரெண்டு காரணம், அந்த அவருடைய கட்டடத்தை இடிக்கிறாங்கிறது ரெண்டு காரணத்தில் தான் கட்சி ஆரம்பித்தார். கட்சி ஆரம்பித்தா அடுத்த செகண்ட் யாரா இருக்கானாக்கா கட்சி தலைவருக்கு பொருளாளர் யாரானாக்கா மச்சான், செயலாளர் யாருனாக்கா பொண்டாட்டி. அப்புறம் உனக்கு அன்புமணிக்கு என்ன வித்தியாசம்? அதில் அடிபட்டு இதெல்லாம் நீங்கள் பார்க்கணும், இதெல்லாம் படிக்கணும். நீங்கள் அரசியலுக்கு வந்திருக்கிறீங்க, இதெல்லாம் பார்க்கணும். ஏன்னா விஜய் ஒரு நல்ல பையன், எனக்கு தெரியும் அவர். அவங்க அப்பா அம்மாவெல்லாம் நல்ல பழக்கம். இன்னும் சொல்லப்போனால் அவங்க வீட்டுக்கெல்லாம் நான் போயிருக்கிறேன், அவருக்கு அதெல்லாம் ஞாபகம் இருக்காது. அவர் விஜய் அப்போ நடிக்க வரல, நடிக்க வராத காலத்தில் நான் போயிருக்கிறேன். ஒரு ஒரு ஏதோ ஒரு படத்துக்கு நாங்கள் விழாவெல்லாம் நடத்தினோம். அதில் எஸ் ஏ சந்திரசேகர்லாம் கூப்பிட்டு அவருக்கெல்லாம் பாராட்டெல்லாம் இது பண்ணோம். அது மாதிரி நல்லா நல்ல பழக்கம் எனக்கு. உன் கட்சிக்காரங்கிட்டயே தவெக கொடியை கொடுத்து ஆட்ட சொல்றியோ, இதை விட வெக்கக்கேடு மானக்கேடு இருக்குதான்னு கேட்டார். ஆனால் இன்றைக்கி அவரே வந்து விஜய்க்கு தூது விட்டுக்கிட்டு இருக்காரு போட்டிருக்கு. நேற்று பார்த்தா. ஆக அவங்கெல்லாம் அங்கே போய் சேர்றதுக்கு தயாராக இருக்காங்க. ஏன்னா எல்லாமே அமித்ஷாவுடைய ஆட்கள் தானே, எல்லாம் ஒன்றா சேர்றாங்க. போலரைசேஷன். அதை பார்த்தா அமித்ஷா வந்து 10 கூட்டத்தை வச்சுருக்காரு. தவெக, டிடிவி தினகரன், பன்னீர்செல்வம், செங்கோட்டையன் எல்லாம் சேர்ந்தா என்ன ஆகுது? பல கூறுகளாக பிரிஞ்சிருந்தா அதிமுக ஒன்றாகுது, அவ்வளோதான். ஒரு கட்சி தான் வருது மறுபடியும். இப்போ தவெகவோட சேர்ந்தா எல்லாம் சேர்ந்து பாஜகவாக தான் மாறுது. கூட்டணி எங்கே இருக்குது? இத்தனை பேரும் பாஜகவுடைய வெவ்வேறு கிளைகள், வெவ்வேறு தலைவர்கள், அவ்வளோதான். இதில் நயினார் நாகேந்திரன் சேர்ந்துக்கிட்டால் முடிஞ்சு போகுது. ஒரு தவெக இந்திய கூட்டணியில் ஒரே ஒரு கட்சி தான் இருக்குது, பாஜக மாத்திரம் தான் இருக்குது. அதனுடைய தலைவர் பாஜகவுடைய தமிழ்நாட்டு தலைவர் எடுத்திங்கன்னா விஜய் இருக்கார், பழனிசாமி இருக்கிறாரு, செங்கோட்டை இருக்கார், பன்னீர்செல்வம் இருக்கிறாரு, அண்ணாமலை இருக்கார். இப்படி போயிட்டு இருக்க வேண்டியதுதான். ஒரே கட்சி தான், அங்கே கூட்டணியே கிடையாது.
2026 திமுக விசஸ் பாஜக தான் அப்போ.
அவ்வளோதான். அதுக்கு வெவ்வேறு பேர் சொல்லிக்குவாங்க, தாவேக்காங்கிற பேரில் அது நிற்பாங்க. எல்லாம் அமித்ஷாவுடைய ஆட்கள்.